இதுவரையிலும் இல்லாத அளவுக்கு இப்போதைக்கு ஒரு 1280 நாட்களை கடந்து ரஷ்யா உக்ரைன் போர் அப்படிங்கிறது போயிட்டுருக்கு. இந்த போரில் இதுவரையிலும் இல்லாத அளவுக்கு வான்படையை வைத்து தாக்குதலை ரஷ்யா செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியானது. ஸோ அந்த தகவல் அப்படிங்கிறத வச்சு பார்க்கும்போது இந்த உக்ரைன்லேயே இரண்டாவது லித்தியம் சோர்ஸ் எங்கே இருக்கோ அதை ஒரு 2 தினங்களுக்கு முன்னாடி ரஷ்யா கையகப்படுத்திட்டாங்க. முக்கியமான சோர்ஸ் ரஷ்யாவுக்கு கிடைத்தது அப்படின்னு சொல்லலாம். அப்போ ரஷ்யாவுக்கு அது கிடைச்ச உடனே மறுபடியும் இது கொஞ்சம் வீரியமாகும், இந்த பிரச்சனை வீரியமாகும் அப்படின்னு சொல்லி ஒருவேளை புட்டின் அவர்கள் நம்பியிருக்கலாம். அதனால் அவர் என்ன செஞ்சிருப்பார், ஃபாஸ்ட் ப்ராக்ரஸாக ஒரு பெரும் படையை திரட்டி உக்ரைனுக்கான அடுத்த லெவல் ஆஃப் அட்டாக் அப்படிங்கிறத செஞ்சுருக்காங்க. உக்ரைனுடைய F-16 விமானம்லாம் இன்னைக்கு தவிடுபொடி ஆக்கப்பட்டது, அதில் இருக்கக்கூடிய பைலட் உயிரிழந்து விட்டார் அப்படின்னு சொல்கிற தகவல் வெளியானது. குறிப்பாக ரஷ்யா நடத்தின தாக்குதலில் பெருவாரியான உக்ரைனுடைய விமானங்கள் இன்னைக்கு பாதிப்புக்குள்ளானது அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஸோ ரஷ்யா அவங்களுடைய மாஸ் அட்டாக் அப்படிங்கிறத இன்னைக்கு செஞ்சுருக்காங்க. இந்த அட்டாக் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஓவராக இருந்துச்சு, ரொம்ப கொடுமையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி இப்போ Zelensky அவர்கள் என்ன செய்கிறாருன்னா, உடனடியாக ட்ரம்ப் அவர்களுக்கு மெசேஜ் அனுப்பி, நீங்கள் இதில் வந்து ஈடுபடலைன்னா இதுக்கு மேலே உக்ரைனால் தாங்க முடியாது, அந்த அளவுக்கு வந்து என்ன செஞ்சிட்டாங்க, ரஷ்யாவினுடைய தாக்குதல் இருந்துருச்சு அப்படின்னு சொல்லி இப்போ ட்ரம்ப் மற்றும் உக்ரைனுடைய அதிபர் Zelensky அவர்களுக்கு இடையே பேச்சுவார்த்தை நடைபெறுவதாக சொல்லப்படுது.